ஆ வணக்கண்ணா.
ஆ வணக்கம் வாங்க. ஆ வாழை மரம் நம்மள்தாம்மா தோட்டம்.
உங்கள்து தானே வயல்? ஓகே ஓகே. ஒன்றும் இல்லை, நம்ம Gokul Agritech செஞ்சிலேருந்து வரோங்க.
ஆ சொல்லுங்கள்.
நம்ம களை எடுக்கிற மிஷின் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். அது மானியத்துலேயும் பண்ணிகிட்ருக்கோம். அது நம்ம ஆ கிடைக்குதுண்ணா.
மானியத்தில் கிடைக்குங்களா? ஆ நமக்கு கட்டை அணைக்கணும், மண் அணைக்கிறதுக்கு புழுதி ஓட்டுறது தான் வண்டி தேவைப்படுது.
ஓகேண்ணா.
ஆள் கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிறாங்க. வந்தாலும் அதுக்கு நம்ம கொடுக்குற காசுக்கு எதுவுமே வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க.
ஓகே ஓகேண்ணா.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம் நமக்கு
இப்போ நமக்கு மண் அணைச்சா தான் நல்லா காய் பிடிக்கும், நல்லா திடமாக இருக்கும் மரமும்.
அதுதாண்ணா, நம்ம வந்துட்டு புழுதி எடுக்கிறதுலேருந்து இது எல்லாமே வந்து ஒரே மிஷின்லேயே நம்ம பார்த்துக்கலாம். நம்ம ஒரு பத்து பதினஞ்சு மாடல் வச்சுருக்கோம்.
ஆ இப்போ நம்ம
அதில் உங்களுக்கு எது ஓகேவோ அந்த மாடல் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்துட்டு ஆஃபீஸ் வந்து ஒரு விசிட் பாருங்கள்.
எனக்கு
உங்கள் வந்து எந்த மிஷின் வேணும் என்ன ஏதுன்னு சொன்னீங்கன்னா ஒரு வருஷம் வாரண்டியோட நம்ம கொடுத்துடலாம்.
அப்படிங்களா?
ஆமாம்.
இங்கே சர்வீஸ்லாம் நீங்களே வந்து இங்கே பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ இங்கேயும் வந்து பண்ணி கொடுத்துடலாம். ஒரு வருஷம் வாரண்டி. மெக்கானிக் வந்துட்டு நீங்கள் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு ஒரு வருஷத்துக்குள்ளே எதுனாலும் அவங்களே வந்து பார்த்து கொடுத்துருவாங்க.
நீங்கள் இங்கேயே சர்வீஸ் பண்ணுற மாதிரினா தாராளமாக எடுக்கலாம். இந்த சர்வீஸ் பிரச்சனை தான் நிறைய இடத்துல மிஷினுங்க இருக்குது.
ஆமாண்ணா, நீங்கள் ஆன்லைனாக அந்த மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சர்வீஸ் ப்ராப்ளம் இருக்கும், ஸ்பேர் ப்ராப்ளம் இருக்கும்.
ஆமாம்.
சப்போஸ் மெக்கானிக்கால வர முடியல அப்படின்னா கூட நீங்கள் நேராக கடைக்கு வந்துடலாம். வந்துட்டு அங்கேயே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி எல்லாமே உங்கள் ஃபெசிலிட்டி உங்களுக்கு கிடைக்கும்.
சரி, நான் முடிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன்.
ஆ சரிங்கண்ணா.
முடிச்சுட்டு வந்து மிஷின் பார்த்துட்டு எடுத்துக்கிறேங்களேன். நேரில் வந்து பார்க்குறேன் நான் உங்களை.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
சரி, செஞ்சியில் எந்த இடம்ண்ணா கடை?
செஞ்சியில் வந்து நம்ம கோர்ட் இருக்கு இல்லையாண்ணா, கோர்ட்டை தாண்டி அண்ணாமலை மண்டபம் பக்கத்துலேயே
ஆமாம், கோர்ட்டு. அப்படி ஆமாம், இப்போ கடை ஒரு பெரிய ஷோரூம் இருக்கே.
ஆ அது நம்ம கடை தான்.
சரி, க கண்டிப்பாக வந்துடுறேன் நாங்கள்.
ஓ.
ஆ சரிண்ணா.
நம்ம கடையை நேரில் வந்து பார்க்கணும்னு சொன்ன கஸ்டமரு நம்ம கடைக்கு வந்திருந்தாங்க. இங்க வந்த கஸ்டமரை எவ்வளோ கனிவாகவும் என்ன தேவை அப்படிங்கிறதையும் நம்ம ஸ்டாஃப் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. நம்மிடம் என்னென்ன பிராண்ட் இருக்குது, ஒவ்வொரு பிராண்டுக்கும் எத்தனை மாடல்ஸ் இருக்குது, ஒவ்வொரு மாடலுக்கும் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன், அந்த பயன்பாடுகளை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் அந்த கஸ்டமருக்கு வந்துட்டு தெளிவுபடுத்துகிறாங்க. அந்த கஸ்டமருக்கு ஏற்பட்ட சின்ன சின்ன சந்தேகத்தையும் அவவே வந்துட்டு அவங்க தெளிவாகவும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க. அப்புறம் ஸ்பேரை பற்றி விசாரிக்கிறாங்க, அதையும் வந்து நேரில் பார்க்குறாரு. அடுத்து வந்து சர்வீஸை பற்றி பார்க்கணும். நாங்கள் சர்வீஸ் பண்ணுற இடத்துக்கே நேரில் கூட்டிட்டு போயிட்டு சர்வீஸ் நடக்கிறத காமி அதை பார்த்த பிறகு அவர் ரொம்ப ஹாப்பியானார். அவர் சொல்கிறத நீங்களே கேளுங்க.
என்னுடைய வாழைத்தோப்புக்கு மண் அணைக்கிறதுக்கு, புழுதி ஓட்டுறதுக்கு, சேலை ஓட்டுறதுக்கு எல்லாமே இது ஒரே வேலை, ஒரே மிஷின்லேயே பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கீங்க. அது சர்வீஸும் நான் நேர்லேயே வந்து பார்த்தேன், நல்லா பண்ணுறீங்க. நீங்களும் நல்லா பண்ணி கொடுத்தா சொல்லியிருக்கீங்க. உள்ள ஸ்பேர்லாம் வந்து பார்த்தேன், நிறைய ஸ்பேருங்க இருக்குது. அதனால் உங்ககிட்ட நான் பொருள் எடுத்துக்கிறேன் சார். எனக்கு இந்த மிஷின் நான் எடுத்துக்கிறேன் சார். என் மண்ணுக்கு ஏற்ற மாதிரி இந்த மிஷின் சரியாக இருக்குன்னு சொன்ன Gokul Agritech நன்றி.